தமிழக சட்டப்பேரவையின் 2 நாள் கூட்டம் இன்று தொடங்குகிறது. இதில் டங்ஸ்டன் சுரங்க உரிமையை ரத்து செய்வது தொடர்பான அரசின் தனி தீர்மானத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வரும் தனி தீர்மானம் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் குறிப்பாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரை தனி தீர்மானத்தை அரசு சார்பாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான உரிமத்தை இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு வழங்கியுள்ளது. இத்தகைய இன்றியமையாத மற்றும் முக்கிய கனிமங்களுக்கான உரிமத்தை மாநில அரசின் அனுமதியின்றி ஒன்றிய அரசு ஏலம் விடக்கூடாது என்று 3/10/2023 அன்று தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியிருக்கும். இந்த எதிர்ப்பை கருத்தில் கொள்ளாது ஒன்றிய அரசு இத்தகைய ஏல நடவடிக்கை மேற்கொண்டது கண்டிக்கத்தக்கதாகவும், இந்த டங்ஸ்டன் உரிமம் வழங்கப்பட்ட பகுதியானது குடைவரை கோயில்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி வட்டெழுத்துக்கள், பஞ்ச பாண்டவர்கள் படுக்கைகள் போன்ற பல வரலாற்று சின்னங்கள் உள்ளடக்கியதாகும். அரிய வகை உயிரினங்களின் வாழ்வாதாரமும் இருப்பதை கருத்தில் கொண்டு இப்பகுதி ஒரு பல்லுயிர் பெருக்க அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய நிலையும் அப்பகுதியில் சுரங்க நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான உரிமம் ஒன்றிய அரசால் அளிக்கப்பட்டுள்ளதை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்பகுதியில் வாழும் மக்களின் வாழ்வாதாரம் நிரந்தரமாகவும் பாதிக்கப்படும் என்ற அச்ச உணர்வை ஒன்றிய அரசின் இந்த நடவடிக்கையை ஏற்படுத்தியுள்ளதால் அப்பகுதி மக்கள் இதனை எதிர்த்து பல போராட்டங்கள் முன்னெடுத்து வருகின்றனர். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இப்பகுதியையும் பகுதியில் வாழும் மக்களையும் பாதுகாக்கும் பொருட்டு இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு டங்ஸ்டன் கனிம சுரங்க ஒப்பந்தம் வழங்கிய ஒன்றிய அரசின் நடவடிக்கையை இந்திய பிரதமர் ஏற்கனவே வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில்தான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் உரிமத்தை உடனடியாக ரத்து செய்யவும், மாநில அரசு அனுமதியின்றி இந்த சுரங்க உரிமத்தை வழங்கக்கூடாது என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி இப்பேரவை சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானத்தை தமிழக முதல்வர் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த இந்துஸ்தான் நிறுவனம் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனம் எனவும் தொடர்ந்து பல இயற்கை ஆர்வலரும் கருத்தை பதிவு நிலையில் இதற்கு எதிர்ப்பு அதிகரித்த நிலையில்தான் தற்சமயம் தமிழக முதல் தனி தீர்மானமாக சட்டப்பேரவை கொண்டு வருகிறார். கீதா,
நவஷாத், சட்டப்பேரவையில் என்னென்ன சட்ட முன்முடிவுகள் நிறைவேற்றப்பட இருக்கு?
குறிப்பா இந்திய சட்டப்பேரவையில பார்த்துட்டோம்னா அது 2022ஆம் ஆண்டான தமிழ்நாடு கல்லூரி ஒழுங்குமுறைப்படுத்தல் முடிவு உரிமான சட்ட முன்வரை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செல்வி செழியன் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு பின்பு குறிப்பாக பொது கட்டடங்கள் உரிமைகளை திருத்த சட்டம், அதாவது நகராட்சி நிர்வாகம் சார்பாக அமைச்சர் கே நேரு அவர் கொண்டு வருகிறார். அதாவது மேலும் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் கேளிக்கை வரி மற்றும் அதை சட்ட திருத்தமாக கொண்டு வர அதே அமைச்சர் அவர்கள் குறிப்பாக நேரு அவர்கள் கொண்டு வர இருக்கிறார். மேலும் தமிழ்நாடு ஊராட்சி 7ஆம் திருத்த சட்டம் முடிவு, அதாவது தமிழ்நாடு அரசின் சார்பாக சட்ட முன்வரை அமைச்சர் கே நேரு கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வேளாண் விளைபொருளை சந்தைப்படுத்துதல் தொடர்பாக அதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்வு செய்யவும் இதுக்கான சட்ட திருத்த முடிவை குறிப்பாக எம்.ஆர். பன்னீர்செல்வம் கொண்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டான தமிழ்நாடு மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான விடுதிகள் மற்றும் காப்பகங்கள் ஒழுங்குமுறைப்படுத்துதல் தொடர்பான சட்ட முன்வடிவை அமைச்சர் கீதா ஜீவன் கொண்டிருக்கிறார். மேலும் தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி திருத்த சட்ட முன்வடிவை அமைச்சர் வணிகத்துறை அமைச்சர் கொண்டு வருகிறார். மேலும் தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி இரண்டாம் சட்ட முன்வடிவையும் அமைச்சர் கே நேரு கொண்டிருக்கிறார். மேலும் சென்னை பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செல்வன் கொண்டு வருகிறார். இது போன்ற பல சட்ட முன்வடிவை இன்று அமைச்சர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். கீதா,
தொடர்ந்து சென்னை பல்லாவரத்தில் 2 பேர் உயிரிழந்த சம்பவம், பட்டினப்பாக்கத்தில் பழமையான கட்டடம் இடிந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவம் மற்றும் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்ப வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக ஏற்கனவே கடந்த வாரம் எதிர்க்கட்சி சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தன்னுடைய தீர்மானம், அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறார்கள். அது குறிப்பாக கிண்டியில் மருத்துவர் தாக்கப்பட்டது தொடர்பாகவும், தஞ்சையில் ஆசிரியர் கொலை செய்யப்பட்டது தொடர்பாகவும், யானை தாக்குதலில் உயிரிழந்தது தொடர்பாகவும் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மனுவாக கொடுத்தது பார்க்க முடியுது. இருந்த போதிலும் நீ குறிப்பிட்டது போல பல்லாவரத்தில் 2 பேர் உயிரிழந்த சம்பவம், பட்டினப்பாக்கத்தில் பழைய கட்டிடமான இடிந்து இளைஞர் விழுந்த சம்பவம், மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை உள்ளிட்டவை குறித்தும் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருப்பதாக தகவல் இருக்கு. என்றால் தொடர்ந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு என்பது சீர்கெட்டுகிறது. ஏனென்றால் அது ஒரு பள்ளிக்குள் சென்று ஒரு ஆசிரியை கொலை செய்யும் சூழல் தமிழகத்தில் வந்திருக்கிறது. பல்லடத்தில் குறிப்பாக ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் குடும்பத்தை சேர்ந்தவர். இதே போல ஒவ்வொரு இடத்திலும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட குறிப்பாக தொடர்ந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுபோல் பட்டினப்பாக்கத்தில் பழைய கட்டிடம் என்பது பல 50-60 ஆண்டு காலமாக அந்த கட்டிடம் இருக்கிறது. இருந்த போதிலும் அங்கு ஒரு இளைஞர் உயர்ந்திருக்கிறார். குறிப்பாக அந்த கட்டிடத்திற்கு மாற்றி ஏற்பாடு செய்து தர அரசு எந்த வகையிலும் முன்வரவில்லை என தொடர்ந்து மக்கள் போராட்டம் ஈடுபட்டார்கள். இது குறித்தும் இன்று கேள்வி எழுப்பியிருப்பதாகவும், தொடர்ந்து சட்டப்பேரவையில் இன்று எதிர்கட்சிகள் பல்வேறு விவகாரம் குறித்து கேள்வி எழுப்ப காத்திருப்பதாகவும், சட்டப்பேரவையில் இன்று எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி என்பது இன்று பரபரப்பாகவே காணப்படும் எதிர்பார்ப்பை கூட்டிருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.